Study princess பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 8th standard தமிழ் இயல் 4 செய்யுள் 2 புத்தியை தீட்டு குறுவினா சிறுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு படித்து காமிச்சிட்றேன். ஃபர்ஸ்ட் கொஷின், யாருடைய உள்ளம் மாணிக்க கோவில் போன்றது? விடை, பிறரை மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோவில் ஆகும். செகண்ட் கொஷின், பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? விடை, உன்னை அழித்திட வந்தாலும் அவனிடத்திலும் அன்பு காட்டுவது ஒன்றே நல்ல வாழ்க்கை முறையாகும். சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஷின், புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளை கவிஞர் கூறுவன யாவை? விடை, உன் கையில் உள்ள கத்தியை தீட்டாதே, உன்னுள்ளே மறைந்திருக்கும் புத்தியை தீட்டு. கண்ணியம் தவறாமல் வாழ்ந்து உன் திறமையை காட்டுவதே சிறப்பாகும். பிறர் மீது கோபம் வரும்போது அறிவுக்கு வேலை கொடுத்து வாழ். உன்னை அழிப்பதற்காகவே பகைவன் வந்தாலும் அவனிடத்தும் அன்பு காட்டு. பிறரை மன்னிக்க தெரிந்த உள்ளம்தான் மாணிக்க கோவில் ஆகும். இதை மறந்துவிட்டால் உன் வாழ்வு அடையாளம் இல்லாமல் அழிந்து போகும். நாம் உலகில் வாழ்வது சில காலம் மட்டுமே. அதற்குள் அகம்பாவம் கொண்டு அலைவதால் ஒரு பயனும் இல்லை. இதை எண்ணி வாழ்ந்தால் உள்ளம் தெளிவாகும், வாழ்க்கை நலமாகும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.